அனைவருக்கும் வணக்கம். இது பார்த்திங்கன்னா soap base அமேசானில் ஆர்டர் போட்டிருந்தோம். பார்த்திங்கன்னா 2 பாக்ஸாக வந்தது. ஒரு பாக்ஸில் பார்த்திங்கன்னா 2 பார் இருந்தது, மொத்தம் 4 பாரு. இதோட ரேட் பார்த்திங்கன்னா 479 ரூபா. அடுத்து பார்த்திங்கன்னா soapmould ஆர்டர் பண்ணியிருந்தோம். இது பார்த்திங்கன்னா 179 ரூபா. soap பேஸோடு மிக்ஸ் பண்ணுறதுக்கு ஒரு கைப்பிடி வேப்பிலை, ஒரு கைப்பிடி கரிசலாங்கண்ணி, 2 துண்டு kathazhai, ஒரு கைப்பிடி kuppaimeni தழை, ஒரு கைப்பிடி சாம்பல் charcoal கறி, இது எல்லாமே மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கணும். soap பேஸை நல்லா துண்டு துண்டாக நறுக்கி எடுத்துக்கணும். இதை வந்து டபுள் பாயிலிங் மெத்தடில் தான் பண்ணணும். ஒரு கடாயில் தண்ணியை வச்சுட்டு அது மேலே இந்த கிண்ணத்தை வச்சு பண்ணணும். அது உருகின உடனே நம்ம ஆல்ரெடி அரைச்சி வச்சுருக்க கலவையை எடுத்து ஊற்றிடலாம். ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். அதுக்கப்புறமா தேங்காய் எண்ணெய் கொஞ்சம், அதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்க charcoal கறியையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். ஒரு soapbase பார் மட்டும்தான் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். ரெடி ஆனதுக்கப்புறமா ஆற வச்சுட்டு நம்ம soap பேஸில் ஊற்றிடணும். ஊற்றிட்டா ஒரு 5 மணி நேரம் கழித்து எடுத்தோன்னா நமக்கு சோப்பு ரெடி ஆகிடும். மொத்தம் 7 சோப்பு வந்தது. சோப்பை யூஸ் பண்ணி பார்த்தோம், ரொம்ப நல்லாவே இருந்தது. நன்றி.